அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான கதையை பார்க்க போறோம். அழுகையிலிருந்து ஆஸ்கார் விருது வரைக்கும் போன ஒரு சரித்திர நாயகனுடைய கதை இது. இது சாதாரண கதை இல்லை. இந்த கதையை படிக்கும் போதே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்கு. நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதமான ஒரு சோகமோ ஒரு தோல்வியோ அவமானம் இந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது யாராவது ஒருத்தங்க நான் இருக்கிறேன் பாரு, எனக்கு மேல் நடந்திருக்குது, இதெல்லாம் கடந்து போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு போனா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இந்த கதையை நம்ம படிக்கும் போது எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. எனக்கு இந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு கதை. நீங்க எல்லாருமே இந்த கதையை படிக்கணும். இந்த கதை என் கதை அப்படின்னு 1999 உலகினுடைய மிகச்சிறந்த ஒரு 10 நடிகர்ல பார்க்கும்போது சார்லி சாப்ளினுடைய அவரையும் குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்க உலகமே வியக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராகவும் நடிகராகவும், அது முக்கியமா நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏந்தி நடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதராகவும் இருக்கக்கூடிய சார்லி சாப்ளினை பத்தியான ஒரு கதை இது. அந்த கதையை வந்து தமிழ்ல வந்து YUMA VASUKI அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. கட்டாயம் அதை படிக்க வேண்டிய ஒரு கதை இது. அந்த மேடை ஒரு நாடக மேடை. அந்த மேடையில முதல் முறையாக CHARLIE CHAPLIN கூப்பிட்டு அவங்க அம்மா போறாங்க. சார்லி சாப்ளினுடைய அம்மா வந்து ஒரு நாடக நடிகை. அவங்க முக்கியமா அவங்க பணிப்பெண் இந்த மாதிரியான செகண்ட் ரோல தான் அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க அன்றைய நாள்ல மேடையில ஏறி ஒரு பாட்டு பாடுறதுக்காக அந்த மேடையில வந்து பாட போறாங்க. அவங்க அப்படி பாட போகும்போது அங்க இருக்கக்கூடிய அரங்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஆடியன்ஸ்ல யாருன்னா மிலிட்ரிக்காரங்க, அவங்க அதிகாரிகள், இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய ஆட்கள், அப்புறம் போர் வீரர்கள், இவங்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்க்கறதுக்காக வந்துருக்காங்க. அந்த பாடல் பாடுறாங்க சார்லி சாப்ளினுடைய அம்மா. இந்த பாட்டு கேட்கும் போது பாடும் போது அவங்களுக்கு தொண்டையில ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக சரியா பாட முடியல, ஒரு முணுமுணுப்பாக பாடுறாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சிரிப்பலைகளும் ஒரு சத்தமும் அங்கிருந்து தூக்கி பேப்பர்கள் எல்லாம் தூக்கி வீசுறதும் இந்த மாதிரியான ஒரு ஒரு சூழலாக அங்கே அமையுது. அப்படி அமையும் போது அவங்க பாட பாட டக்குன்னு அதை நிறுத்திட்டு ஓரமாக வந்துடுறாங்க. அப்புறம் சார்லி சாப்ளினுடைய அம்மா அங்க இருக்கக்கூடிய மேனேஜர் கிட்ட சில விஷயங்கள் ஏதோ சொல்றாங்க. சார்லி சாப்ளினை பார்த்துட்டு ஏதோ ஒன்று சொல்றாங்க. சொன்ன உடனே என்னன்னா அந்த மேனேஜர் ஓடி வந்து CHARLIE CHAPLIN காதுல ஒன்று சொல்லிட்டு சாப்ளினை கூப்பிட்டு போய் அந்த மேடையில முதல் முறையாக அந்த மைக்குக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. CHARLIE CHAPLIN ஜாக் அப்படிங்கிற ஒரு பாடலை அப்படியே என்ன பண்றாரு, ஒரு பாட ஆரம்பிக்கிறார். பாட ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் கை தட்டி ஒரே ஆரவாரப்படுத்தி ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அவங்க பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவனை சுத்தி மேல பணத்தை எல்லாம் அள்ளி வீசுறாங்க. அந்த பணம் மழையா அவன் மேல கொட்டுது.
அப்படி கொட்டும் போது டக்குனு அவன் பாட்டை நிறுத்திட்டு, இருங்க இருங்க, நான் வந்து இந்த பணத்தை எல்லாம் நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்ன உடனே, அப்படி சொன்ன உடனே அதுவும் ஒரு பெரிய ஒரு சிரிப்பலையா இருக்கு. இந்த பணத்தை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வைக்க போகும்போது அங்க பின்னாடி இருக்கக்கூடிய மேனேஜர் இவன் பாடுறது ஸ்டாப் ஆகுதுங்கிறதுனால அந்த பணத்தை எல்லாம் எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு பணமா எடுக்க எடுக்க எங்க நம்மளுடைய பணத்தை இந்த மேனேஜர் எடுத்துட்டு போயிடுவாரோங்கிறதுனால அந்த மேனேஜர் பின்னாடியே அவன் அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக போகும்போது இதையெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி கை தட்டி ரொம்ப சிரிக்கிறாங்க அவங்க. அப்புறம் அந்த மேனேஜர் இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு திருப்தி. திரும்பி வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திரும்பியும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆரவாரப்படுத்துறாங்க. இதுதான் சார்லி சாப்ளினுடைய முதல் மேடை. ஆனா என்னது துரதிருஷ்டவசமா அதுதான் அவங்க அம்மாவினுடைய கடைசி மேடையா போச்சு. சின்ன குட்டி பையன் இல்லையா? சார்லி சாப்ளினுடைய அம்மாவனுடைய இரண்டாவது கணவருடைய பையன் தான் CHARLIE CHAPLIN. முதல் கணவருடைய பையன் வந்து சிட்னின்னு சொல்லி சாப்ளினை விட 4 வயசுக்கு பெரியவன். சாப்ளினுடைய அப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு குடிக்காரர். அவரும் ஒரு நாடக நடிகர் தான், பயங்கர குடி. அவர் வீட்டுக்கே வரமாட்டார் அவரு தொடர்ச்சியா. அப்புறம் அம்மாவுக்கும் அவருக்கும் இப்ப பாரு ஒரு சண்டை வரும். இப்போ CHARLIE CHAPLIN கூட அம்மாவை கூட அங்க அவங்க அப்பா இல்லை, இங்க இன்னொரு பெண்ணோட இன்னொரு இடத்துல இருக்கிறாரு அவரு. இப்ப வீட்டு வருமானம் ஏதோ இந்த அம்மா நடிச்சுட்டு வர்றதுனால வரக்கூடிய வருமானமாக இருந்துச்சு. இப்போ தொண்டையின் பிரச்சனையின் காரணமாக இவங்களால இப்ப நடிக்க போக முடியறதில்லை. ஆரம்பத்துல 3 அறை இருக்கக்கூடிய வசதியான ஒரு 3 அறை இருக்கக்கூடிய ஒரு வீடு 2 அறையாக மாறுது. கொஞ்ச நாள்ல ஒரு அறையா மாறுது. இப்போ வாழ்வதற்கான இடமே இல்லைங்கிற ஒரு சூழல் தள்ளப்படுறாங்க. எந்த வேலையும் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க சின்ன டெய்லர் தொழில் தெரிஞ்சதுனால அவங்க துணியெல்லாம் தைச்சு கொடுத்துட்டு இந்த குட்டி வருமானத்துல இருக்காங்க அவங்க. அப்படி ஒரு நாள் அவங்க வந்து பையனுக்கு போட்டுக்கிற துணி இல்லையே சிட்னிக்குன்னு சொல்லி முதல் முறையாக அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய பெட்டியை திறந்து வெல்வெட், அவங்களுடைய வெல்வெட் துணியில் இருக்கக்கூடியதை கட் பண்ணி இவனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சட்டை மாதிரி தைச்சு அவனுக்கு போட்டு விடுறாங்க. அது கலர் கலரா வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அந்த பையன் அதை பார்த்துட்டு அந்த சிட்னி கண்ணில் அவ்வளவு கண்ணீரிமா, இதையெல்லாம் போட்டு எப்படிமா நான் போறதுன்னு அவங்க மற்றவங்க எல்லாம் என்னை கேலி பண்ணுவாங்க இல்லையாம்மா அப்படின்னா, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாதுப்பா, நமக்காக தான் நம்ம வாழ போறோம், கவலைப்படாத, உனக்கு ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சிட்னி யாரு சொன்னாலும் கேட்கவே மாட்டான். ஆனா அவங்க அம்மா சொல்லக்கூடிய அந்த மந்திர சொல்லுக்காக அவன் அப்படியே கட்டுப்பட்டு சரிமான்ட்டு போட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க ஷூ இருக்கக்கூடிய எல்லா பெரிய ஷூ, அந்த அம்மா கிட்ட இருக்கக்கூடிய ஷூ, அதை அறுத்து அதை அட்டாச் பண்ணி அந்த பையனுக்கு கால் ஷூவாக போட்டிருக்காங்க. இதையெல்லாம் இதுதான் அந்த சிட்னியை பெரிய முரடனாக மற்றவங்களுக்காக ஆரம்பிச்ச சம்பவம் அப்படின்னு சாப்ளின் சொல்றாரு அவர். ஏன்னா இதையெல்லாம் போனோடனே ஜோசப்பும் பல வர்ண அங்கியும் சொல்லி எல்லாரும் கிண்டல் அடிக்கிறாங்க அந்த சிட்னியை. கிண்டல் அடிக்க கிண்டல் அடிக்க அவன் கோபமாகுது, இப்படிதான் அவன் சண்டைக்காரனா உருவானா அப்படின்னு சொல்லி சாப்ளின் சொன்னாங்க. சாப்ளினுக்கு அந்த மாதிரியான காலுறையெல்லாம், கிழிஞ்சு போன காலுறையெல்லாம் மேட்ச் பண்ணி அவங்க தச்சு கொடுக்கறதுனால மற்றவங்கெல்லாம் கேலி பொருளாக மாற்றப்பட்டாங்க. இப்படித்தான் அவங்களுடைய வறுமை. இப்போ இந்த நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு இல்லாமல் போகுது. அவங்க அப்பா மேலே கேஸ் போடுறாங்க, ஏதாவது வருமானம் வீட்டுக்கு வருமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த வக்கீல் இவங்க ஃபீஸ் கட்டுறது கூட வழி இல்லை, அதனால அந்த கையில் இருக்கக்கூடிய வாதாடுறதை கூட கைவிட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்க இருக்கக்கூடிய இடம் எப்படின்னா ஏழைகள் தங்கக்கூடிய ஒரு விடுதியாக இருக்குது. அந்த ஏழைகள் தங்கக்கூடிய விடுதிக்கு தான் இவங்க போறாங்க. பெண்கள்லாம் தனியாகவும் ஆண்களை தனியாக பிரிச்சுருவாங்க இல்லையா? அப்பத்தான் முதல் முறையாக சாப்ளின் தனிமையை சந்திக்கிறார். தனிமை ரொம்ப பயமா இருக்கும் இல்லையா? அந்த குட்டி சின்ன வயசுல ஒரு 4.5 5 மாதிரி வயசு இருக்கக்கூடிய இடத்துல அந்த தனிமை ரொம்ப வருத்தமா இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க அம்மா வந்து என்னன்னா அவங்களை மீட் பண்ணக்கூடிய டைம் கொடுப்பாங்க இல்லையா? அப்படி டீம் கொடுக்கும்போது என்னன்னா அந்த அம்மா வந்து ஒரு ஒரு துணி மேலே அவங்களுக்கு தொழிலகத்திலேருந்து கொடுக்க அந்த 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 இல்லத்துலேருந்து கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த அந்த உடையெல்லாம் அணிஞ்சிட்டு வரும்போது இவங்களுக்கு என்னடா அம்மா இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்களேன்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரே ஒரு அழுகை, பயங்கர ஒரு அழுகை. இந்த அழுகையை பார்த்து அவங்க அம்மாவுக்கும் அழுகை வந்துடுது. அவங்களும் அழுகுறாங்க பயங்கரமா. அப்போ அந்த ரெண்டு பசங்களுடைய கைகளை பிடிச்சு தன்னுடைய மடியில அப்படியே இறுக்கமா வச்சு அந்த கைகளை அப்படியே தடவி கொடுக்குறாங்க. தாய் ஒரு வாரம் குழந்தைங்களை பார்க்காம இப்போ வந்து இந்த ஒரு வாரத்தினுடைய விடுமுறை நாட்களில் குழந்தைகளை சந்திக்கும் போது அது ஒரு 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 கரடுமுரடான ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசுறதுக்கு பேச்சு இல்லாமல் அழுகையோடு அந்த ரெண்டு கைகளையும் பிடிச்சிக்கிட்டு அந்த அந்த ஒரு தருணம் வாழ்க்கையில அந்த CHARLIE CHAPLIN மறக்க முடியாத தருணமாக பதிவு பண்ணியிருக்காரு அவரு. அந்த இது இப்போ அவனுக்கு கிராப் அடிக்கிற நல்ல ஒட்டை வெடிக்கிறாங்க. இப்போ அந்த அழுகை என்னவா மாறுது. அவங்க அம்மா அவங்க இதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிறாங்க. அவங்க என்னடா அது கட்டிங் அதையை பார்த்து அந்த பசங்களும் சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சு அந்த இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அவங்க. அப்புறம் அவங்க தொழிலகத்துக்கு அந்த அந்த வேலை விடுதியே அங்கேயே வேலை செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் படிக்கக்கூடிய இடமாகவும் பிரிஞ்சு இருக்குது. இந்த குழந்தைகள் அந்த தனித்தனியாக திரும்பி அவங்களுடைய இடத்துக்கு பிரிஞ்சு போறாங்க அவங்க. இது ஆரம்ப அத்தியாயம் ஒண்ணுதான். இந்த அத்தியாயத்துக்கு அப்புறம் வந்து என்னன்னா இன்னும் அந்த இடத்துல அந்த தொழிலகம் சொல்லக்கூடிய அந்த விடுதியில சாப்ளின் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் அனுபவிக்கிறாங்க அவங்க, சிட்னியினுடைய நிலை என்ன, அவங்க அம்மாவோட உடம்பு சரியாச்சா இல்லையா, திரும்பி வந்து அவங்களாம் வந்து சேர்ந்து வாழ முடியுதா, எப்படி அவர் நடிப்புல கொஞ்சம் வந்தாருங்கிறதையெல்லாம் நாம பார்க்கலாம். மீதி பகுதியை நாம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.